திருப்பாவை பாடல் மூன்று. ஓம் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, ஓங்கு பெரும் செந்நெல் உடுகயலுகல, ஓங்கு பெரும் செந்நெல் உடுகயலுகல, பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப, பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப, தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி, தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி, வாங்க குடம் நிறைக்கும், வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஓங்கி உலகளந்த ஓங்கி வளர்ந்து உலகங்களை தம் திருவடியால் அளந்த ஸ்ரீமன் நாராயணின் திருநாமங்களை பாடி பாவை நோன்பிற்காக நாங்கள் நீராடினால் நாடு முழுவதும் எந்தவித தீங்கும் இல்லாமல் மாதம் மூன்று மழை மும்மாரி பெய்யும். அதனால் உயர்ந்து வளர்ந்து விளங்கும் செ செந்நெற் பயிர்களின் ஊடே கயல் மீன்கள் துள்ளும். அழகிய குவளை மலர்களில் வண்டுகள் உறங்கும். கறப்பவர்களின் மடிகளை பற்றி இழுக்க கறப்பவர்கள் மடிகளை பற்றி இழுக்க பசுக்கள் பாலால் குடங்களை நிறைத்துவிடும். அதனால் அரி அழிவற்ற செல்வம் நிறையும்.